ரொம்ப செழிப்பாக இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ நமக்கு அதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது. அது என்ன அப்படின்னா, நம்ம மனுஷங்க தோன்றதுக்கு முன்னாடியே இந்த பயிர் எல்லாமே தோன்றிடுச்சு. அப்படின்றப்போ அது எல்லாமே மழை தண்ணி பட்டு தான் ஜெர்மினேட் ஆயிருக்கும். அந்த அனுபவமும் அறிவும் இந்த நெல்லுக்குள்ளே இருக்குது. அதனால மழை தண்ணி படுறப்போ இன்னும் நல்லா ஜெர்மினேஷன் நல்லா இருக்குது. அதனால நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம். இந்த மழை தண்ணி வந்து எல்லா நேரத்துலையும் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அப்படின்றப்போ நம்மளோட கிராமங்களே சில குளங்கள் இருக்கும். எப்படின்னா மழை தண்ணி மட்டுமே வந்து சேரக்கூடிய குளங்கள் இருக்கும். அந்த மாதிரி குளங்கள்ல இருந்து தண்ணி எடுத்து நம்ம விதை நேர்த்தி பண்ணிக்கிறோம். விதை நேர்த்தி பண்ணி நம்ம நெல்லை ஊற வைக்கிறப்போ அரை அரிசி கால் அரிசி அது அது எல்லாத்தையுமே நம்ம பொறுக்கி எடுத்துடுறோம். ஏன் அந்த இதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா வந்து அரை அரிசி கால் அரிசியுமே வந்து முளைக்கக்கூடிய திறன் உள்ளது. இது வந்து மற்ற பயிர்கள் மாதிரியே வளரும். ஆனால் வந்து அதோட விளைச்சலோ அதோட க ரெசிஸ்டன்ட் பவரோ அதிகமாக இருக்காது. அது சும்மா பேருக்கு இப்படி வளரும், அப்படியே போயிடும். அதனால் நம்ம காலரிசி அரை அரிசி இருக்கிற விதை நெல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு முழு அரிசி இருக்கிற நல்ல தரமான விதை நெல்லை மட்டும் எடுத்து பயன்படுத்தும்.